அனைவருக்கும் வணக்கம். Subedar Major Honour Lieutenant S Sukumar, Veteran, Corps of Signals, Secretary, EXERVICEMEN WELFARE ASSOCIATION Aruppukottai, Secretary General, Tamil Nadu Ex-Services League. முன்னாள் முப்படை வீரர்கள் மற்றும் அவர்களை சார்ந்தோர்களுக்கான குறைதீர்ப்பு கூட்டம், அதாவது தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒவ்வொரு மாவட்டத்திலும் முன்னாள் முப்படை வீரர்கள் மற்றும் அவர்களை சார்ந்தோர்களுக்கான சிறப்பு குறைதீர்ப்பு கூட்டம் என்பது 3 மாதங்களுக்கு ஒரு முறை நடத்தப்பட வேண்டும் என்ற வரைமுறை. அதன்படி அதிகப்படியான மாவட்டங்களில் 3 மாதங்களுக்கு ஒரு முறை இந்த சிறப்பு குறைதீர்ப்பு கூட்டம் என்பது நடத்தப்பட்டு வருகின்றது. விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை 3 மாதங்களுக்கு ஒரு முறை முன்னாள் முப்படை வீரர்கள் மற்றும் அவர்களை சார்ந்தோர்களுக்கான சிறப்பு குறைதீர்ப்பு கூட்டம் என்பது கண்டிப்பாக நடத்தப்பட்டு வருகின்றது. ஒவ்வொரு குறைதீர்ப்பு கூட்டத்திலும் முன்னாள் முப்படை வீரர்கள் மற்றும் அவர்களை சார்ந்தோர் அவர்களது குறைதீர் மனுக்களை வழங்கி வருகின்றார்கள். இதேபோல் முன்னாள் முப்படை வீரர்கள் மற்றும் அவர்களை சார்ந்தவர்களுக்கான நலன் சம்பந்தப்பட்ட மனுக்கள் அருப்புக்கோட்டை முன்னாள் இராணுவத்தினர் நல சங்கத்தில் இருந்தும் ஒவ்வொரு குறைதீர் கூட்டத்திலும் வழங்கப்பட்டு வருகின்றது. இந்த 1st August 2025 அன்று நடைபெற்ற சிறப்பு குறைதீர்ப்பு கூட்டம் மாவட்ட ஆட்சியர் டாக்டர் NO Sugaputra IAS அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த சிறப்பு குறைதீர்ப்பு கூட்டத்தில் அருப்புக்கோட்டை முன்னாள் முப்படை வீரர் நல சங்கத்தில் இருந்து 3 கோரிக்கை மனுக்கள் என்பது வழங்கப்பட்டது. இதன் முழு விவரம் என்ன என்பதை இந்த வீடியோவில் மேற்படி பார்ப்போம். Welcome VETERANS WELFARE ARUPPUKOTTAI YouTube channels. Virudhunagar District Collector Ex-Servicemen Special Grievance Meeting on 1st August 2025. சொன்னதுபடி 3 கோரிக்கைகள் மனு. Name correction affidavit from first class magistrate. Second, அதாவது ஃபஸ்ட் கிளாஸ் மேஜிஸ்ட்ரேட்டிலிருந்து இந்த நேம் திருத்தத்திற்கு முன்னாள் படை வீரர்கள் மற்றும் அவர்களை சார்ந்தோர்களுடைய பெயர் திருத்தம் செய்ய வேண்டுமெனில் ஃபஸ்ட் கிளாஸ் மேஜிஸ்ட்ரேட்டிலிருந்து தான் அபிடவிட் வேண்டும் என்ற ஒரு இராணுவ தலைமையகத்தின் கடிதம். இது பற்றி தான் ஒரு முதல் கோரிக்கை. ரெண்டாவது வந்து compassionate ground appointment to dependents of defence personnels killed in action and died in harness. அதாவது பணியின் போது பணிச்சூழல் காரணமாகவே இராணுவ பணியின் போது உயிர் நீத்த படை வீரர்களின் குடும்ப உறுப்பினர்களுக்கு வேலைவாய்ப்பு இது பற்றி. நெக்ஸ்ட் வந்து electricity bill after solar system. இதுதான் 1st August 2025 அன்று மாவட்ட ஆட்சியர் அவர்கள் Doctor NO Sugaputra IAS அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. அந்த காட்சி தான் இது. இப்போது கீழே வந்து அவர்கள் வந்து ஒரு முன்னாள் படைவீரனுடைய மகன், அவர் வந்து டிசபிள்டு சன். அவருக்கு வந்து இப்போது அம்மா அப்பா ரெண்டு பேரே காலமானதுக்கப்புறம் அவருக்கு வந்து குடும்ப ஓய்வூதியம் டிபெண்டன்ட் ஃபேமிலி பென்ஷன் என்பது கிடைக்கும். இது பற்றி ஒரு மனு, அதோடு சேர்த்து இன்னும் ஒரு அவருடைய குடும்ப சூழல் பற்றி ஒரு மனு. இதை பற்றி தான் அவங்க வந்து நேரடியாக வந்து கீழே வந்து அவங்ககிட்ட வந்து அந்த குறைதீர் என்ன குறைகள் என்பதை கேட்டு அந்த விசாரித்து வருகின்ற காட்சியை பார்க்கின்றோம். நெக்ஸ்ட் வந்து டாக்டர் NO Sugaputra IAS அவர்கள் விருதுநகர் மாவட்ட ஆட்சியருக்கு முன்பு மற்றொரு மாவட்டத்தில் பணியாற்றிய போது ஃப்ளாக் டே ஃபண்டு அதிக அளவில் அந்த அவரது முயற்சியில் கலெக்ஷன் ஆன காரணத்தினால் தமிழ்நாடு ஆளுநர் அவர்களது பதக்கம் என்ற சான்றிதழ் வந்து இப்பொழுது வந்தது. அதை இந்த குறைதீர்ப்பு கூட்டத்தில் முன்னாள் முப்படை வீரர்கள் சார்பாக வழங்க கேட்டுக்கொண்டார். அதன்படி தான் இந்த சான்றிதழும் பதக்கங்களும் வழங்கப்பட்டது. விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் விருப்பத்திற்கு இணங்க அவர்களது தமிழ்நாடு ஆளுநர் பதக்கம் மற்றும் சான்று வழங்கும் காட்சி தான் இது. இப்போ வந்து ஃபஸ்ட்டு அந்த கோரிக்கை affidavit from first class magistrate. இதுதான் 11 December 2024க்கு ஒரு கடிதம். ADG MP army head குவார்ட்டரிலிருந்து all commands and DAV director of Indian Army வெட்டரன்ஸ்க்கு uniform procedure for change of name date of birth in pension payment order PPO. இது பற்றி ஏற்கனவே நாங்கள் ஒரு விரிவான ஒரு யூடியூப் போட்டிருந்தோம். திரும்பவும் போடுறதுக்கு காரணம் இது ஒரு கோரிக்கை மாவட்ட ஆட்சியர் முன்பு. ஏனென்றால் இந்த ஃபஸ்ட் கிளாஸ் மெஜிஸ்ட்ரேட்டிலிருந்து அபிடவிட் வாங்க வேண்டும். அதை வாங்குவது என்பது எளிதான காரியம் அல்ல. ஏற்கனவே ஆர்டிஓ டிஸ்ட்ரிக்கு அதில் வந்து ஆர்டிஓ அந்த டிவிஷனல் எக்ஸர்வீஸ்மேனுடைய கூட்டம் நடந்தது. அதுலேயும் இந்த குறையை நாங்கள் சொல்லியிருந்தோம் இந்த அஃபிடவிட் பற்றி. அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் சிஸ்டம் என்னமோ அதன்படி தான் அது பின்பற்றப்பட்டு வழங்கப்படும் என்று கூறினார்கள். அதன்படி இப்போ இருவருக்கு வந்து இந்த அபிடவிட் பற்றி வாங்குவதற்கு மனு சமர்ப்பித்து இன்னும் ஒரு 15-20 நாட்கள் ஆயிடுச்சு. ஆனால் கிடைக்கல இன்னியும். அதனால தான் ஒரு கோரிக்கை மனு மாவட்ட ஆட்சியர்கள் அவர்களிடம் வைக்கப்பட்டது. இந்த ஃபஸ்ட் கிளாஸ் மெஜிஸ்ட்ரேட் அவர்களிடமிருந்து இந்த அபிடவிட் எங்களுக்கு விரைவில் கிடைக்க வேண்டும் என்ற கோரிக்கை தான் 1 August 2025 மாவட்ட ஆட்சியர் குறைதீர்ப்பு கூட்டத்தில் அருப்புக்கோட்டை எக்ஸர்வீஸ்மென் வெல்ஃபேர் அசோசியேஷன் தரப்பில் அவர்களுக்கு மாவட்ட ஆட்சியர்களுக்கு சமர்ப்பிக்கப்பட்டது. இதில் நாங்கள் கேட்டுக்கொண்டது என்னன்னு கேட்டாச்சுன்னா, முன்னாள் முப்படை வீரர்கள் மற்றும் அவர்களை சார்ந்தோர் அவர்களுக்கு அந்த பெயர் திருத்தம் பற்றி அபிடவிட் வேண்டி மனு சமர்ப்பித்தால் அவர்களுக்கு விரைவில் ஆவணம் செய்து அதற்கு வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை. அவர்களும் விரைவில் வழங்கப்படும் என்று கூறினார்கள். எப்படி வழங்கப்படும் என்பதை இன்று பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.
Next வந்து compassionate appointment to dependent of defence personnels who killed in action and died in harness. அதாவது பணியின் காரணமாகவோ பணிச்சூழல் காரணமாகவோ அல்லது போர் மற்றும் மற்ற பணியின் காரணமாக காலமானால் படை வீரர்கள் அவர்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு வேலை வாய்ப்பு. இது வந்து முதல்ல வந்து சென்ட்ரல் டைரக்டர் ஆஃப் எம்ப்ளாய்மெண்ட் அவங்க மூலமாக தான் தமிழ்நாட்டிலிருந்து வழங்கப்பட்டு வந்தது. பின்பு வந்து மாவட்ட அளவில் மாவட்ட ஆட்சியர்கள் வாயிலாகவே வழங்கப்பட வேண்டும் என்ற ஒரு government order number 211 7 March 2012 ஆனது. அதன்படி அந்தந்த மாவட்டத்தில் முன்னாள் படை வீரர்கள் அந்த அவங்க காலமாயிட்டோம் அவங்களுடைய டிப்பன்ஸ் அங்கே இருந்தால் அவங்களுக்கு அந்த ரோஸ்டர் ரெண்டு உருவாக்கி அவங்க மாவட்ட ஆட்சியர் வாயிலாகவே அந்த வேலை வாய்ப்பு என்பது வழங்கப்பட வேண்டும் என்ற இந்த உத்தரவு தான். விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரையில் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகின்றது. வழங்கப்பட்டு வந்தாலும் இப்போ கடந்த ஓரிரு ஆண்டுகளில் வந்து ஒரு சிலருக்கு இன்னி வழங்கப்படாமல் உள்ளது. ஆகையால் அவர்களுக்கும் விரைவில் வந்து வேலைவாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை மனு தான் அருப்புக்கோட்டை எக்ஸர்வீஸ்மென் வெல்ஃபேர் அசோசியேஷனிலிருந்து வழங்கப்பட்டது. மாவட்ட ஆட்சியர் அவர்களும் ஏற்றுக்கொண்டு இது பற்றி ஆவணம் செய்து விரைவில் வழங்கப்படும் என்று கூறினார்கள். இந்த மீட்டிங் நெக்ஸ்ட் தான் பில்லு தான் சோலார் சிஸ்டம். இது வந்து அசோசியேஷனுக்கு சம்மந்தப்பட்டதான். இந்த ஆஃப்டர் மீட்டிங் அப்புறம் இந்த குறைதீர்ப்பு கூட்டத்தில் சுபேதார் மேஜர் ஜெயச்சந்திரன் வந்து அவர்களுக்கு வந்து ஒரு 20,000க்கு மேலே பேங்க் ஃப்ரீசிங் அமௌண்ட்டு வந்து அவர்களுக்கு வந்து இந்த சைபர் கிரைம் வாயிலாக அவர்களுக்கு இந்த மோசடி செய்யப்பட்ட பணம் வந்து திரும்ப கிடைக்கப்பட வேண்டும். அதற்கான தக்க ஆவணங்கள் எல்லாம் இருந்தும் அவங்களுக்கு கிடைக்காமல் இருந்தது. அவர் 4 மாதமாக கிடைக்கவில்லை. 2-3 குறைதீர்ப்பு கூட்டத்திலும் சமர்ப்பித்தேன், ஆனால் கிடைக்கவில்லை என்று இந்த குறைதீர்ப்பு கூட்டத்திலும் சமர்ப்பித்தார். ஆனால் உடனடி நடவடிக்கை மூன்றாவது நாளிலே அவருக்கு அக்கௌண்ட்டில் அந்த HDFC பேங்கிலிருந்து இந்த மாவட்ட ஆட்சியர்களின் துரித நடவடிக்கை காரணமாக அவருடைய அக்கௌண்ட்லேருந்து பணம் வந்துருச்சுன்னு அவர் சொன்னார். இந்த இன்ஃபர்மேஷனையும் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு சமர்ப்பித்து விட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து EXERVICEMEN WELFARE ASSOCIATION Aruppukottai electricity bill இந்த சோலார் சிஸ்டம் போட்டதுக்கப்புறமும் எந்த விதமான இதுவும் பெனிஃபிட்டுங்கிறது இல்லாமல் இருந்தது. இதை பற்றி ஒரு மனு கொடுத்துருந்தோம். இது பற்றியும் நேற்றைய தினம், அதாவது 9 August 2025 அன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வந்து EB electricity board PRO Virudhunagar district public relation officer அவர்களை கூப்பிட்டு விசாரணை செஞ்சுருக்கிறாங்க, கேட்டிருக்கிறாங்க இதை பற்றி என்ன அப்படிங்கிறது. அதை பற்றி அவர்களும் என்னுடைய பேசினார், PRO mister Ravi அவர்களும் பேசினாங்க. இது பற்றி நாங்கள் பார்த்து வருகின்றோம், இதை பற்றி மேற்படி உங்களுக்கு வந்து தெரிவிக்கப்படும் என்று கூறினார்கள். இதுதான் மாவட்ட ஆட்சியர்கள் குறைதீர்ப்பு கூட்டம் என்பது. மாவட்ட ஆட்சியர்கள் குறைதீர்ப்பு கூட்டத்தில் முன்னாள் முப்படை வீரர்கள் மற்றும் அவர்களை சார்ந்தோர் மனுக்களை வழங்க வேண்டும். ஆனால் தாமதம் ஏற்படும். ஆனால் தொடர்ந்து வந்து நம்மளை வந்து அந்த மனுக்களை வந்து வழங்கப்பட வேண்டும். அப்படி என்றால்தான் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இந்த குறைதீர்ப்பு கூட்டம் என்பது நடைபெறும். நம்ம வந்து குறைதீர்ப்புக்கு மனு சமர்ப்பிக்க செல்லவில்லை என்றால் இந்த குறைதீர்ப்பு கூட்டம் என்பது நடைபெறாமல் போகக்கூட வாய்ப்புகள் ஏற்படும்.
ஆகையால் ஒவ்வொரு மாவட்டத்திலும் இந்த குறைதீர்ப்பு கூட்டத்தை நடத்த அங்கு உள்ள சங்கங்களுடைய முயற்சி என்பது மிக மிக அவசியம். ஆகையால் இந்த மாவட்ட ஆட்சியர் குறைதீர்ப்பு கூட்டத்தை நடத்துவதற்கு அங்கங்கே உள்ள சங்கங்களுடைய முயற்சி என்பது அவசியம் என்பதை கூறிக்கொண்டு, அதே நேரத்தில் அந்தந்த மாவட்டத்தில் உள்ள முன்னாள் முப்படை வீரர்கள் அவர்கள் சார்ந்தோர் அவர்களுக்கு குறைகள் இருப்பினும் மாவட்ட ஆட்சியர் அந்த குறைதீர்ப்பு கூட்டத்தில் கலந்து கொண்டு மனுக்களை சமர்ப்பித்து அவர்களை குறைகளை நிவர்த்தி செய்ய நடவடிக்கை எடுக்க மாவட்ட ஆட்சியர் வாயிலாக வலியுறுத்தல் என்பது மிக மிக அவசியம். இதுவரை இந்த வீடியோ கேட்ட அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் வணக்கம், நன்றி, ஜெய்ஹிந்த்.